Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் கோயிலுக்கு மொட்டை போட்டாச்சு. இருந்தாலும் மறுபடியும் மொட்டை போடுங்க மொட்டை போடுங்கன்னு என் உயிரை எடுக்கிறாங்க சில பேர் கமெண்டில். என்னால் தாங்க முடியல, எதுக்குத்தே இப்படி கேட்குறாங்கன்ட்டு தெரியல. அது என்னங்கிறத விளக்கமாக வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Dharun Sunthar family. அதாவது நான் கோயிலுக்கு மொட்டை போட்டு இப்போ 2 வாரம் ஆச்சு. 2 வாரம் ஆயிடுச்சு. முடியும் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஏற்கனவே இவங்க தொல்லை தாங்க முடியாமல் தான் சீக்கிரம் மொட்டை போட்டேன். கமெண்டில் உயாமல் கேட்குறாங்க சாமி, என் பையனுக்கு கை உடஞ்சிருந்துச்சு. எந்த கோயிலில் மொட்டை போட்டீங்க, எங்கே மொட்டை போட்டீங்க, எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர், எனக்கு பதில் சொல்லி மாய முடியலை. என் பையனுக்கு கை உடஞ்சிருந்துச்சு, அதுக்காக சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். வலங்கைமான் மாரியம்மன் கோயிலில் மொட்டை விட்றேன்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்காகத்தே மொட்டை போட்டேன். மொட்டை விட்டு 15 நாள் ஆகுது. எந்த கோயில்னா வலங்கைமான் மாரியம்மன் கோயில். எந்த ஊருக்கிட்ட? கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. மறுபடியும் எந்த ஊர் எந்த கோயில்னு கேட்பீங்க. அப்படி கேட்காதீங்க. ஒயாமல் எனக்கே போர் அடிக்குது. பதில் சொல்லி பதில் சொல்லி போர் அடிச்சு போச்சு. அதுக்கு ஒரு வீடியோவே போட்டுருவோன்றதே போடுறேன். அடுத்து கமெண்டில் ரீ சேவ் பண்ணுங்க, ரீ ஹெட் சேவ் பண்ணுங்க அப்படின்ட்டு போடுறாங்க. இங்கிலீஷ்லேயே போட்டு தொலைகிறாங்க. எதுக்கு போடுறாங்கன்ட்டு எனக்கும் புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. தயவு செஞ்சு கமெண்டை பண்ணாதீங்க அப்படி, சரிங்களா? போட்டாச்சு. இனிமேல் முடி ஹேர் ஸ்டைல், புது ஹேர் ஸ்டைலாக வளர்க்க போகிறோம், சரியா? மறுபடியும் மறுபடியும் கேட்காதீங்க. ஏன் நம்ம வந்து சோகமாக பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, இதை பற்றி காமெடியாக ஒரு வீடியோவாக போட்டு விட்ருவான். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் பதில் சொன்ன மாதிரி இருக்கும், சரிங்களா? பதில் சொல்லியாச்சா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேட்டுப்படாதீங்க. கமெண்டே ஆஃப் பண்ணிடுவேன். அப்புறம் கடுப்பாகுதா இல்லையா? வீடியோவில் வந்து யூடியூப் பற்றி நிறைய வீடியோ போட்டேன், அதை போய் பாருங்கள். அது சம்மந்தமாக டவுட்டு கேளுங்க. நிறைய மணி ஏர்னிங் வீடியோ போடுறேன், அதை பற்றி டவுட்டு கேளுங்க. வந்து வந்து முடி வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கலான்னு இருந்தேன். ஒருத்தவங்க இன்ஸ்பிரேஷனாக சொன்னாங்க, சரி நம்ம கேன்சர் பேஷண்ட்டை கொடுத்துர்லாம் ஏதோ ஒன்று. அது வந்து மொட்டை ஓட்டுறது வந்து நிறைய பேர் கேட்டாங்க, உங்களுக்கு என்ன கேன்சரான்னு கூட கேட்டாங்க. அப்படி கேட்குறது அந்தந்த அந்த வலி அவங்களுக்கு தான் தெரியும். அதை பற்றி ஒரு வீடியோவே போட்டேன். இருந்தாலும் மறுபடியும் அதை பற்றி நிறைய பேர் கேட்டதுனால நான் மறுபடியும் வீடியோ போடுறேன், சரிங்களா? அப்புறம் வந்து துண்டு கட்டிக்கிட்டு இருந்தால் நம்ம பழைய மொட்டை போடாத போது, மொட்டை போடுறதுக்கு முன்னாடி நான் அந்த விவசாய வீடியோலாம் போடுவேன்ல, அப்போ வந்து துண்டு கட்டிட்டு போடும்போது எனக்கு இப்பயும் துண்டு கட்டுனா ஒன்றும் நீங்கள் மொட்டை போட்ட மாதிரி தெரியல, துண்டு கட்டிக்காங்கன்னு சொன்னாங்க. சரின்னு துண்டும் கட்டிக்கிட்டு வீடியோ போட்டேன். அப்படி போட்டாலும் இல்லத்தரசி சேனல் லைவில் இன்னைக்கு நேற்று நீங்கள் துண்டு தான் என் அடையாளம் நீங்கள், மொட்டை தான் என் அடையாளம் நீங்கள், இன்றைக்கி ஏன் துண்டு கட்டியிருக்கீங்க, இப்போ ஏமாத்துறீங்களான்னு கேட்குறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து ஒரு லாக் போட்டுடுறாங்க. நல்ல விதமாக எவ்வளவோ வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. படபடன்னு இவங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி எனக்கு நெஞ்சு வலி வந்துடுது. வேறு என்னத்தை சொல்ல. கேன்சர் பேஷண்ட்டு கொடுக்கலான்னு இருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்து எனக்கு சொன்னாங்க, இல்லை அது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு முடி வாங்குறவங்களா இருந்தால் இப்படி நெருக்க மாட்டாங்க நம்மளை, இவங்க வந்து ரொம்ப எப்போ கொடுப்பீங்க முடி, எப்போ கொடுப்பீங்க மொட்டை, எப்போ போடுவீங்கன்னு வேறு வேறு ஐடியிலேருந்து கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ நான் வந்து அந்த அம்மா சொன்னாங்க, நான் எனக்கு தெரிஞ்சவங்க அந்த அம்மா சொல்லும்போது, இது வந்து ஒரிஜினலானவங்க கிடையாது, இவங்க வந்து ஏதோ முடியை வாங்குறதுக்காக ஏதோ அவங்க இவ்வளோ வந்து நம்மளை வந்து வற்புறுத்த மாட்டாங்க, இஷ்டம்னா கொடுங்க இல்லைன்னா போயிடுவாங்க, அதனால் நீ நம்பாதப்பா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரியே இல்லைங்க கொடுக்க மாட்டோன்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வேறு நம்பர்லேருந்து வேறு வேறு ஐடியிலேருந்து அப்படியே கமெண்ட் பண்ண வண்ணமாகவே இருந்தாங்க. அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரி அப்போ இது உண்மைதான், பொய் கிடையாது, போர்ஜரி கிடையாது, நம்மளை இவங்க உண்மையிலே ஏமாத்துறாங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி நிறைய நடக்குது. இது ஒரு விழிப்புணர்வாக ஒரு மோட்டிவேஷனாக தான் அந்த வீடியோ போடுறேன். காமெடியாகவும் எடுத்துக்கோங்க, அது அவங்க இஷ்டம், சரிங்களா? அதனால் யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் அப்படியே ஒரு பேஷண்ட்டுக்கு முடி கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் நேரடியாக ஒரு மருத்துவமனையவோ நேரடியாக ஒரு இன்ஸ்டிடியூட்டையோ சார்ந்து அதுக்கப்புறம் டொனேட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நாட்டுக்குள்ளே ஊடுருவி இருக்குது சில விஷ கிருமிகள், பார்த்து பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. உண்மையான நோயாளிகளை கண்டறிஞ்சு நேரடியாக உதவி செய்யுங்க. மீடியேட்டர் மூலியமாக போகாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.